வீட்டில் வற்றாத செல்வ வளத்தை பெற குடும்பத் தலைவி என்ன செய்ய வேண்டும்? பொதுவாகவே ஒரு குடும்பத்தை நல்ல முறையில் வழிநடத்தி செல்ல வேண்டிய கடமை குடும்பத் தலைவிக்கு உள்ளது. அதாவது ஒரு வீட்டின் தலைமை பொறுப்பை எடுத்து நடத்தக்கூடிய அந்த வீட்டு பெண் கட்டாயமாக புத்தி கூர்மையோடும் தெளிவோடும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அறிவாற்றலும் திறமையும் நிறைந்த ஒரு பெண்ணால் மட்டுமே குடும்பத்தை பக்குவமாக முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முடியும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இப்படி இருக்க இத்தனை பொறுப்புகளை உடைய ஒரு பெண் புத்தி கூர்மையாக இருக்க வேண்டும் என்றாலும் அவள் வழிநடத்தி செல்லும் குடும்பமானது எப்போதுமே தன தானியம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்றால் புதன்கிழமை அன்று குடும்ப தலைவி என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை செய்யாத குடும்ப தலைவிகள் எல்லாம் புத்திசாலித்தனம் இல்லாதவர்கள் என்று சொல்ல வரவில்லை. புதன்கிழமை அன்று இந்த ஒரு விஷயத்தை செய்தால் அந்த பெண்ணின் புத்தி கூர்மை மேலும் அதிகரிக்கும், அவர்களுடைய அறிவாற்றல் மேலும் அதிகரிக்கும். நம்பிக்கையுள்ளவர்கள் இதை தொடர்ந்து 11 வாரங்கள் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் அளித்தால் வாழ்நாள் முழுவதும் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிப்பதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. இதெல்லாம் நம்முடைய குடும்ப நன்மைக்காகத்தான் செய்கின்றோம். புதன்கிழமை அன்று பெண்கள் வெந்தய குளியலை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதாவது செவ்வாய்க்கிழமை இரவே சிறிதளவு வெந்தயத்தை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து கொள்ளவும். அதன் பின்பு புதன்கிழமை அந்த வெந்தயத்தை நன்றாக அரைத்து காலை 6 மணியிலிருந்து 6:30 மணிக்குள் தலையில் தேய்த்து தலைக்கு குளித்துவிட வேண்டும். வெகு நேரம் தலையில் வெந்தயத்தை ஊற வைத்து விட வேண்டாம். குளிர்ச்சியான உடல்வாகு கொண்டவர்களுக்கு காய்ச்சல் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி வாரந்தோறும் புதன்கிழமை அன்று வெந்தய குளியலை குளித்து வர அந்த பெண்ணின் புத்தி கூர்மையும் அதிகரிக்கும். அந்த பெண்மணி வசிக்கும் வீட்டின் தன தானியத்திற்கும் எந்த ஒரு குறைபாடும் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது. இதோடு சேர்த்து புதன்கிழமை அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வந்தால் மேலும் அதிக பலனை அடையலாம். வீட்டில் எதிர்பாராமல் ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்தால் அதற்கான நல்ல முடிவினை எடுக்க வேண்டிய கடமை அந்த வீட்டின் குடும்ப தலைவியான பெண்ணுக்குத்தான் உள்ளது. இப்படிப்பட்ட அந்த பெண் எந்த நேரத்தில் எந்த முடிவை எடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் எந்த முடிவை எடுக்கக்கூடாது என்பதையும் தெளிவாக தீர்மானிக்க வேண்டும். தன் கணவர் தன் கையில் கொடுக்கும் வருமானத்தை வைத்து சிக்கனம் பிடித்து தன்னுடைய குடும்பத்தை எப்படி மேலோங்க செய்ய வேண்டும் என்று இப்படி பல வகையான புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதற்கும் இந்த வெந்தய குளியல் மிகவும் உதவியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று மகாலட்சுமியை நினைத்து நெல்லிக்காயை தலையில் தேய்த்து குளித்தால் எவ்வளவு நல்லதோ அதேபோல் புதன்கிழமை வெந்தய குளியலிடுவது என்பது ஒரு பெண்ணுக்கு மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். திருமணமான பெண்கள்தான் வெந்தய குளியலிட வேண்டுமா என்ற சந்தேகம் வேண்டாம். திருமணமாகாத பெண்களும் வெந்தய விழுதை தலையில் தேய்த்து குளிப்பதில் தவறில்லை.